Please subscribe to my YouTube channel.
The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். புத்தாண்டு பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி சூரியனுடைய ராசி. சூரியன் தான் அந்த வீட்டுக்கு அதிபதி. அவர் வந்து இந்த ஆண்டு ராஜாவாகவும் வராரு. நான்கு முக்கிய பொறுப்புகளில் இருக்கார். மந்திரியாராக வந்து சந்திர பகவான் இருக்கார். ஸோ வந்து இந்த ராஜா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு அந்த ரா அந்த வீட்டுடைய அதிபதியே வந்து நான்கு பொறுப்புகளை எடுத்து ராஜாவும் வர்றதே வந்து ஒரு ஒரு நல்ல நல்லதாக ஒரு நல்ல அறிகுறி தான். உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார். இந்த தமிழ் வருஷ கடைசியில் மாசி மாதம் தான் அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஸோ கண்டக சனி அப்படின்றதெல்லாம் பயப்பட தேவையில்லை. சூரியனை மீறி சனி பகவான் எதுவும் செய்ய மாட்டார். அதே நேரத்தில் வந்து எட்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் சனியோட சேர்ந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஸோ இந்த குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றது அப்படின்றது வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு யோக அமைப்பு. நிச்சயமாக வந்து குருவால் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பெருமளவு நன்மைகள் நடக்க போகுது. உங்களுக்கே தெரியும், ஏப்ரல் இருபத்தி ஆறு ராகு கேது பயிற்சி, மே பன்னெண்டு குரு பயிற்சி. ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ச ராகு கேதுவை விட வந்து குரு பகவானால் வந்து நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயமாக இருக்குது. பொருளாதாரம், தனம், தனத்துக்கு காரகன் குரு பகவான். ஸோ வந்து பணம் எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபங்கள் வரும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வந்து லாபங்கள் நிச்சயமாக தேடி வரும். நீங்கள் கம்மியான உழைப்பில் அதிகமான லாபங்களை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு யோக அமைப்பு நிச்சயமாக இருக்குது. எல்லா வகையிலையுமே வந்து குரு பகவான் உங்களுக்கு ஏற்றம் தருவார். ஏன்னா உங்களுக்கான யோக கிரகம், உங்களுக்கு யோகத்தை பண்ணக்கூடிய ஒரு சௌகரியங்களை பண்ணக்கூடிய ஒரு பகவான் குரு பகவான். அதனால் வந்து குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை இந்த ஆண்டு ஃபுல்லாக கொடுப்பாரு. மூன்றாம் இடத்தை தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் பார்க்குறாரு. அதுவும் வந்து ஒரு விசேஷம்தான். உங்களுடைய தைரியம் வீரியம்லாம் வந்து ஒரு மிளிரும். அதை சொல்லுவாங்க, நீங்கள் யோசிக்கிறது நீங்கள் செய்யறது எல்லாமே வந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். அதில் வந்து உத்தரவாதமாக சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து அது உங்களுக்கு உபயோகமான ஒரு விஷயமா மாறும். நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அது வந்து ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதுக்கடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய பாக்கியங்கள், உங்களுடைய பெற்றோர்கள் மூலியமாக செஞ்ச புண்ணியங்கள்லாம் வந்து உங்களுக்கு இப்போ செயல்படும். ஸோ வந்து அது ஆக்டிவேட் ஆகுது. வந்து உங்களுக்கு பிள்ளைகளாலும் பிள்ளைகளுடைய கல்வியாலும் உங்களுக்கு பெருமைகள் சேரும். சமுதாயத்தில் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு கௌரவம் ஏற்படும். காதல் வயப்பட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி கிடைக்கும். காதல் திருமணம், சிம்மராசியில் காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே வந்து குரு பகவான் உங்களுக்கு ஏற்றத்தை தருவார். புத்திர சந்தானங்கள் நிச்சயமாக உருவாகும். கல்யாணம் ஆயிடுச்சுனால அதுக்கு அடுத்த உடனே வந்து புத்திர பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. அதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ஏழாம் வீட்டை அவர் பார்க்குறார். அதுவும் வந்து ஒரு அற்புதமான அமைப்பு தான். திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக திருமணமாகும். புது குறிப்பாக வந்து இந்த நைன்டிஸ் கிட்ஸ் தொண்ணூறுகளில் வந்து இருந்து சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு பல ஆண்டுகளாக வந்து முப்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு சார், முப்பத்தி மூணு வயசாயிடுச்சு சார், இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு திடீர் அதிர்ஷ்டமாக வந்து இந்த ஆண்டு நிச்சயமாக திருமணம் கைகூடும், திருமணமாக திருமணம் முடியும். நீங்கள் அதுக்கு நம்பிக்கையோடு இருக்கலாம், முழு நம்பிக்கையோடு இருக்கலாம். எல்லாம் வல்ல குரு பகவான் உங்களுக்கு எல்லா அருளையும் தருவார். நல்ல ஒரு அமைப்பு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு விசுவாவசு உங்களுக்கு பொறுப்பு மிக்க ஒரு நபராக வந்து உங்களை உயர்த்தும். லக்கணத்திலேயே ராசிலேயே வந்து கேது பகவான் வரார் அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் சோம்பலும் கொஞ்சம் இருக்கும். உங்களுடைய சோம்பலை நீங்கள் தான் போக்கணும். ஸோ வந்து தயக்கம் இருக்கும், ஐயோ இது செஞ்சமா நடக்குமா, அவநம்பிக்கைகள் கொஞ்சம் மனசுக்குள்ளே வரும். அதெல்லாத்தையும் நீங்கள் தகர்ந்துட்டு நம்ம செய்கிறது எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராகத்தை அதே குரு பகவானே தருவார். ஸோ அதே மீறி அந்த சுணக்கங்கள் சிலது வரத்தான் செய்யும். அதை நீங்கள் உடைச்சி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு விநாயகர் வழிபாடை செய்யுங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கும். கூடவே வந்து குரு பகவானுடைய வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமையில விரதம் இருங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சிறப்பும் நன்மைகளும் நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ராசிக்கான பதிவை பார்ப்போம். தயவுசெய்து இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.